Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம மகா பெரியவா மகிமையில் ஒருவருடைய தோல் வியாதி நீங்க பெரியவா சொன்ன வைத்தியத்தை தெரிந்து கொள்ளலாம். மகா பெரியவாளிடம் ஒரு பக்தர் வந்தார். அவருடைய முகம் எல்லோரையும் ஒரு மாதிரியாக பார்க்க வைத்தது. காரணம், ஏதோ ஒருவித தோல் வியாதி அவரை தாக்கியதால் முகம் மட்டும் பயங்கர கருப்பாக ஆகி இருந்தது. பாவம், முகத்தை மறைத்து கொள்ள முடியுமா? மகா பெரியவாதான் எனக்கு ஒரு மருந்து சொல்லணும். வெளியில போகவே ரொம்ப கஷ்டமா இருக்கு, போகாம இருக்கவும் முடியாது. எல்லா வைத்தியமும் பண்ணிட்டேன். மகா வைத்தியநாதம் தீர்க்காத வியாதியா? பெரியவா சொன்னார், உங்க ஆத்து பக்கத்துல ஆஞ்சநேயர் கோவிலோ சன்னதியோ இருக்கோ என்று கேட்டார். இருக்கு பெரியவா, பெருமாள் கோவில்ல ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கு என்றார் வந்தவர். ரொம்ப நல்லதா போச்சு. நீ தினமும் அந்த ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்தி அதை வழிச்சு எடுத்துண்டு போய் உன்னோட மூஞ்சி முழுக்க தடவிண்டு கொஞ்ச நேரம் ஊறணும். அப்புறம் அதை சோப்பு கீப்பு போட்டு அலம்பாம ஒரு துணியால நன்னா தொடச்சுக்கோ. பண்றியா என்று கேட்டார் பெரியவா. பெரியவா உத்தரவு, கட்டாயம் பண்றேன் என்றார் வந்தவர். கொஞ்ச நாள் தொடர்ந்து ஆஞ்சநேயருக்கு சாற்றிய வெண்ணையை முகத்தில் தடவிக்கொண்டு வந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக வெண்ணையை துடைத்து எடுக்கும்போது கூடவே அட்டை கருப்பும் சேர்ந்து வர ஆரம்பித்தது. முகம் பளிச்சென்று ஆகிவிட்டது. தரிசனத்திற்கு மிகவும் சந்தோஷமாக வந்தார் அவர். என்ன திருப்தியா? சொஸ்தமாச்சா? எப்படி ஆஞ்சநேய வைத்தியம் என்று பெரியவா சிரித்தார். வந்தவர் சொன்னார், இது ஆஞ்சநேய வைத்தியம் இல்லை, ஆச்சாரியால் வைத்தியம் என்று நன்றியும் சந்தோஷமும் கலந்து கூறினார் அந்த பக்தர். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இன்னைக்கு ஹனுமந்த் ஜெயந்தி அதுமா நம்ம ஆஞ்சநேயருக்கு சாத்திய வெண்ணையினுடைய மகிமையை நம்ம பெரியவா சொன்னதை வச்சு தெரிஞ்சுண்டோம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.